பாவி.
என்ன அதுக்குள்ள பாட்டு முடிஞ்சு போச்சா? அதுக்குள்ள பாட்டு முடிஞ்சு போச்சா?
ஐயோ
என்னடியா சும்மா கிடையாதம்மா. துட்டு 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 கால் நாங்க பேசிக்கிறீங்க.
அட பாவி,
சும்மாவானி கிடையாது, துட்டுமா துட்டு. என்னதா வாயத்துக்கு பேசு. மறைமா பேசுற எனக்கு பிடிக்காதா? எதுவும் வந்தாலும் நேரா பேசணும் எனக்கு. சும்மா நான் வாங்குறாள், நான் காலைல 1500 வாங்கிக்கலாம். எனக்கா குத்துறா? இல்ல உங்களை குத்துறாளா? அப்படின்னா குத்துறாளா? எங்கடி உங்க அம்மா? இல்ல பணம் யாரு?
அட பாவி, எங்களை என்னத்தான் சாட்டை கொண்டு வாட்டி வந்தாலோ என்னால கட்டி அணைத்து முத்தம் தரவும் முடியாது, முடியாது, முடியாது.
ஏய்
இந்த நாட்டை விட்டு எங்களால போக முடியாதுடா, முடியாதுடா, முடியாது.
போக முடியாதா? முடியாதன்ற வார்த்தை நகராதிலே கிடையாது. சொல்வதை கேள்.
வேணாடா, என்னை விட்டு விடுடா.
ஐயால கம்னு
சந்தையில் ஜாடி போட்டு அடிக்கிறான் மாதிரி.
அட பாவி, போடா,
ஏய், இறுதியாக கேட்கிறேன், கட்டளைத்து முத்தம் தருவாயா தரமாட்டாயா?
விட்டு விடுடா. தர முடியாதுடா, முடியாது, முடியாது.
தர முடியாதா?
போராடி என்றைக்கு இருந்தால் உனக்கு நான் அடி. இறந்தாடியா என்ன எதிர்த்து வந்தான்னா கீ உன்னை வளர்ச்சி இறங்கி வந்தான்னா யார் அடிப்பன்னே தெரியாதப்பா. டாய்
அம்மா பேசாதீங்கம்மா, பேசாதீங்க. ஒரு ராட்சசமாயவன்
யாரா மச்சினா தெரியலப்பா.
உன்னை பார்த்தா யாரா மனுஷன் சொல்லுவாங்களா?
அப்படி என்றால் நான் எப்படி?
ஆ,
மூன்றடி எனக்கு ஒரே ஒரு முத்தமடி.
முடியாதுடா,
நான்கடி நீயோ எனக்கு நாயடி. ஐந்தடி நான் அஞ்சிய கொல்வனடி. ஆறடி அவள் என்ன சொல்லி அடிக்கலாம்?
அடிக்க பண்ண மீட்டர் எத்தனை ஆளுவாங்க. 1 2 ஏரி வேலைக்கு பார்த்தா நினச்சிக்கிறீங்க. ஏரி வேலைக்கு பார்த்தா பேசாதீங்க, வசனம் வந்து போகுது.
6
ஆறு
7 ஒண்ணு செய்யா கிளால போய் உங்க அம்மாவில போய் கேட்டுமா.
நீ பேசி தெரியும் ஒண்ணுமே கேள மந்தமாக.
லட்சிப்பா.
ஏய், அப்படி என்றால்
என்னால தர முடியாதுடா, முடியாதுடா.
தர அவங்க பேசுனதே எனக்கு வந்து போச்சு மாமா சுத்தமா. ஏன்னா இந்த செருமல்லி குப்பனா கூட இருக்கும் போதெல்லாம் டான் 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 வர நான் வரலன்னா அடிப்பான். இப்ப யார் அடிக்கிறதுக்குறாங்க? மொத்த பூச்சின்னு அடிக்கிறவங்க தான் நம்பிக்கிறோம். என்ன அடிக்கிறது யாருக்கு? செருமல்லி சிரிக்கிறான் பாருங்க.
காட்டிக்காரி
வந்து என்ன கூப்பிட்டு அப்படி இருக்கையிலே போகமா முடியாதா?
முடியாதுடா.
அடிக்கொண்டு கொள்வேன்.
அடிக்காதடா, எங்க அம்மா அடிக்காதடா,
அப்ப நீ பாவையா? நாட்டில் உள்ள வார்த்தை கேட்காதவர்களுக்கெல்லாம் திருவோடுதான் கடைசி கதி. உன் கஷ்டம் எனக்கு புரியுது, உன் கஷ்டம் எனக்கு புரியுது, சப்ஜெக்ட் எனக்கு புரியுது.
வேணாண்டா.
நீ கவலைப்படாத, நான் பின்னாடி வரேன்.
நடக்க கூட முடியல.
நான் நந்து பார்த்து கூட உங்களுக்கா ஓடியெல்லாம் போட்டமா நக்கலா இருக்கா? என்னது ஓடு? என்ன ஓடுன்றாங்க. அப்ப நானா
பாடு தெரிஞ்ச விஷயம் தானே அது.
அது ரத்தம் குடிக்கிறதுக்கே தராரு செஞ்சு.
நான் கை தாத்துட்டு மாட்டு தள்ளி ரத்தம் முடிச்சு கிடக்குறேன். என்ன மிளகா வெங்காயம் கடுவு போடுற பேட்டி துணுடுங்க. காலில் போகும்போது கருப்பா வரும். என்னட்டியா அந்த வார்த்தை சொன்ன எப்படி
ஏய் போய் வந்து ஞாயிற்றுக்கிழமை யாரா
அதுதான் ரத்தம் பிடிக்க. நாட்டு மக்களையும்
இந்த பாரத மாண்டுங்கிறாங்க.
என்னுடைய வார்த்தை கேட்டு
அடாங்க. டேய் ரொம்ப கத்தாத.
நீ சர்டிஃபிகேட் கொடுத்துட்ட.
250 ரூபாய் தான் கூலி வா போதும்.
இதுதான் நான் கத்தி கிடக்கிறேன். நாட்டு மக்களையும் இந்நாட்டு இளவரசன், இந்நாட்டு இளவரசி, அதாவது மகாராணி, இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்று வாழ்க்கை கூறி எடுத்துக்காட்டாக இருந்து விட்டார்கள். அப்படி இருக்கையில நாட்டு மக்களும் எல்லோரும் சேர்ந்தவர்களும் எல்லாம் செய்விட தெரியுமா? நான் சட்டமிடம் இருக்கிறேன். அப்படி இருக்கையிலே
டேய் இங்க வா. டேய் இரு, இரு. வா. ஏன் ரொம்ப நேரம் கத்தி கிடக்குறேன்டா.
போடுப்பா.
50 ரூபா குத்துக்கிறா.
50 ரூபாய் போதும். மொழு சீரத்துக்கு வாங்கி ரத்தத்துக்கு போட்டு பெஞ்சு
அதான் காலைல கூலி உனக்கு.
ரத்தத்துக்கு என்ன மசாலா போட போறா?
அது போடலாம். ஜீரகம் எல்லாம்
110 ரூபாய் யார் தரத்தா?
மொழு ஜீரகெல்லாம் தூள் பண்ணி போடு.
அவனாடிய குத்தல, அதெல்லாம் பாவம் சும்மா இரு.
அப்படி இருக்கையிலே நான் சென்று விட்ட பிறகு இலாட்டு மகாராணி எப்படி எல்லாம் வாழ்ந்தாள், இப்பேற்பட்ட நிலைக்கு ஆளாகிவிட்டாள் என்று இவள் நிலைமையை பார்த்து, இவன் நிலைமையை பார்த்து, யாராவது பரிதாப நிலை பார்த்து அஞ்சோ பத்தோ போட்டீங்க.
நான் போய் வந்து பார்ப்பேன். யாருன்னா ஏந்துக்குனீங்கன்னு வச்சுக்கான் கோட்டை ஒளியா வந்து கொளுத்திடுவேன் நான் உங்களை.
நாங்க ஏன் இதுங்களா அந்த அம்மா அப்படி வரட்டும்.
என்னடியா நானாடா பாவிதான், நானா பாவிதான்.
அட பாவி,
ஏன்னா அவங்கள நல்லா சொல்றேன் பாரு, நான் பாவிதான்.
அப்படி இருக்கையிலே யாருன்னா போடிகளும் வச்சியா இந்த மாதிரி சத்தியமான போலாது நான் இந்த சிரிக்காது, எனக்கு கோவம் வராது. ஏய், இனிமேல் கொண்டு இந்த நாட்டிலே உங்களுக்கும் இடம் கிடையாது, இவனுக்கும் இடம் கிடையாது.
எதை சொன்னாலும் நாங்கள் செய்கிறோம். ஆனா அப்பொழுதாவது எங்களை நம்புகிறாயா? பாலில் விஷத்தை நாங்கள் கலக்கவில்லை என்று.
ஏய், பால்ல விஷ வைக்கலன்னு நான் நம்ப மாட்டேன்.
ஐயோ,
நான் நம்பணும்னா நான் சொல்றதுல செய்றியா?
என்னால செய்ய முடியாதுடி, முடியாது முடியாது.
செய்ய முடியாது, முடியாது. அப்ப அடி வாங்கி சேர்த்து அப்ப நான் சொல்ற செய்றியா?
வேணாடி, செய்யறடி.
எடுத்துருவாடியே, சேர் எடுத்துருவா போடு.
எதடி?
இங்க எப்படி நான் உட்காருவேன்?
தோடிமா தோச்சு விடு.
தோடி
ஆமா துணியில ஆகி தொடி தொடி, நீ நல்லா இருப்ப தொடி.
ஆத்தா தொடச்சிங்கிறா. நல்லா துணு போட்டு தோட மாட்டோம், எதிர விட்டு மோத மாட்டோம்.
அடிக்காதம்மா,
என்னுடைய மகனை என் கண்ணெதிர் அடிக்காதடி.
என் புள்ளி 10 மாசம் சொல்லு, 10 மாசம்.
10 மாசம் 10 மாசம் சுமந்து பெற்றெடுத்த தாய் உன்னை அடிக்கிறேன்.
ஏய்,
யாக்க கொதிக்குதே.
நீ ஒண்டியதான் 10 மாசம் 10 நானே நாளை நாள்ல பிடிக்க மாட்டேன். நானு தோடி
தொடச்சிட்டு
தள்ளி போடு. நல்லா சொல்றது மோரம் ஓத்த உனக்கு உள்ள தள்ளிக்கு நான் அடிக்கிறாங்க. அம்மா அந்த தேவடியா தோச்சுக்கிற நீ எங்க அண்ணனை பயப்படுத்துங்கிற.
தொடக்கிறமா தொடக்கிறமா.
தங்கச்சி, இந்த பாவி நான் உயிரோடு இருக்கும்போது என்னுடைய மகனை இப்பேற்பட்ட வேலை செய்ய நான் விட மாட்டேன்.
ஏமா
என்னுடைய மகனுக்காக நான் செய்கிறேன் அடி. என்ன செய்யணும் சொல்லிடி, நான் செய்கிறேன்.
லோக்கர் மூடு. அவன் சேர்த்து நீ என்ன
என்னுடைய மகன் செய்யக்கூடாதுடி.
ஏன் செஞ்சா நான் குறைஞ்சிடறானா?
அவன் ஆண் சிங்கம் அடி. இப்பேற்பட்ட வேலையெல்லாம் அவன் செய்யலாமா?
இதை செஞ்சா நான் 2 கிலோ 3 கிலோ குறைய போதானே?
வேணாடி, உனக்கு எந்த வேலை வேண்டுமானாலும் நான் செய்கிறேன் தங்கச்சி.
சரியா வாடி. எனக்கு ரொம்பவே அசதியா இருக்குது.
கை கால அமுக்குமா, கையெல்லாம் நோவுதா அடிச்சுது பாவம்.
காலம்
என்னது, நான் காலை அமுக்க வேண்டுமா?
இந்த இது நடக்குது. என்ன நான் காலை அமுக்க வேண்டுமா? நான் கையை பிடிக்க வேண்டுமா? வேற யாரு பிடிப்பாங்க? போட்டு யாரு வந்து போட்டு வந்து
அடி பாவி, உன்னுடைய மூத்தவள் நான், உன் உடன் பிறந்த அக்கடி நான்.
மோத்தலாதையும் போடுறி வந்து.
அம்மா,
ஏய் அவன் எப்பயோ போயிட்டாவா?
என்னால செய்ய முடியாது, செய்ய முடியாது, முடியாது, முடியாது.
ஏன் முடியாது?
இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கின்றான், அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கின்றான்?
டேய்
அவன் எங்கே வாழ்கின்றான்?
ஏய்
இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கிறான், அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழுகிறான், எங்கே வாழுகிறான்?
இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கின்றான், அவன் இருந்தால் உலகத்திலே
ஐயோ
எங்கே வாழ்கின்றான்?
நான்
அவன் ஆட்கொள்ளவில்லை.
அவன் துணை வரவில்லை. இறைவன் இருக்கின்றானா? கண்ணிருந்து குருடனம்மா, நான் காதிருந்து செவிடனம்மா. இறைவா இது முடிவா, இதுதான் உன் செயலா? நன்றி கெட்ட உலகத்திலே நான் வாழ வழியும் இல்லை. இறைவன் இருக்கின்றானா?
பெண்ணாகி பிறந்தேன், இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன்.
பெண்ணாக ஏன் பிறந்தேன், இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன்.
பெண்ணாக ஏன் பிறந்தேன், இந்த புவிதனில் நான் வளர்ந்தேன்.
ஓ,
நன்றி கெட்ட உலகத்திலே நான் வாழ இடமில்லையா? இறைவா, இது முறையா? இல்லையோ இது சரியா?
பொல்லாத உலகத்திலே நான் வாழ வழியும் இல்லை, இறைவன் இருக்கின்றானா?
தளபதியாரே,
காட்டு பண்ணியா?
கடவுளே, அழைத்த காரணம்
தளபதியாரே, இதோ நிற்கிறது தஸ்தானி, அந்த அவதாரம் யாரு தெரியுதா?
யார கேட்கிறது புரியவில்லையே.
இதோ நிற்கிறது தஸ்தானி, அந்த அவதாரம் யாரு தெரியுதா?
கலைமணி உன்னுடைய அக்கா.
அப்புறம் காரி துப்ப பாரியா? அக்காவா அக்கா, அது நேற்று வரைக்கும் தான் அவ எனக்கு அக்காலும் நான் அவளுக்கு தங்கச்சியும்.
வேற என்ன?
இனி எனக்கு அவ அக்காலும் கிடையாது, அவ நான் பெத்த மகனும் கிடையாது. இவங்க இருவரும் அணிந்திருக்க ஆடை ஆபரணம் அனைத்துமே எனக்கு சொந்தமானது. இது அனைத்தையுமே வாங்கிட்டு இவங்க இருவரையும் நாடு கடத்திட்டு வாங்க.
அப்படியா?
எனக்காக அரண்மனையில சூடா வெந்நீர் போட்டு வச்சிருக்காங்க. நாம ஃப்ரெஷ்ஷா குளிச்சுட்டு மார்னிங்க தனிமையில 5 மணிக்கு உங்களை மட்டும் தனிமையில நான் வந்து மீட் பண்ணுவேன்.
அப்படியா? அருமையா சந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
வரட்டா? வரட்டா? தளபதியாரே, தளபதியாரே, நான் வரட்டா?
எப்பா மத்தானாங்க எப்பன்னு நேரம் கேக்குறேன். சரி, டேய் நான் யார போயிட்டு வாங்க. போன் நம்பர்லாம் வேணாம், நேரடியா வந்து பாக்குறேன் நான்.
வரேன். சரி வா.